ஆ
எல்லாம் பாருங்க, வாங்க எங்களோட மலையோட அருமை காட்சிகளை பாருங்க.
இன்னைக்கு ட்ரெக்கிங் ஆரம்பிக்குது. இவர் எப்படி நடக்க போறாருன்னு ஒரு சேலஞ்சிங்கே இருக்கு. இன்னைக்கு அதை பார்க்காத இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். வாங்க.
சிவானை ஃபர்ஸ்ட் டைம் வரேன்னு சொல்லிருங்க.
இந்தா இவர் வாடா சிவாங்கி வாடா.
இவர் தான் சிவா தேர் ஃபர்ஸ்ட் டைம் வர்றாப்புல.
இவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் வராரு.
இவர் நம்ம தோஸ்து ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு மலை ஏற வந்திருக்காரு. ஏறாரா இல்லைன்னு நீ செக் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
என்னடா முழு யூடியூபரா மாத்தி
அங்கே போனால் நடக்கிறது மூச்சு வாங்குது.
பைரவருக்கு மேல ஒன்று இருக்குல்ல, அது என்ன சொல்ற? பைரவருக்கு மேல அதுக்கான ஆச்சரிய குறியீடு தான் அந்த சாப்பாடு.
ஏற்கனவே மக்கள் மேலே போயிட்டு இருக்கிறாங்க.
அதாவது பிடிச்சி போயிடாங்க.
நமக்கு முன்னாடி யாரோ போயிட்டு இருக்காங்க, அவங்கள ஃபர்ஸ்ட் போய் மீட் பண்ணணும்.
பார்த்து சொல்கிறோம்.
இதுக்கே ரெஸ்ட் விடலாம், வா வாப்பா.
ஒன்னோட ஒரு நாள் ஃபுல்லாக கூட ஏறலாம், அது நம்ம ஏறுற பொறுத்து.
மலை ஏறி கொஞ்சம் தூரம் கூட வரல, அதுக்குள்ளே ரெஸ்ட் கேட்குறாரு.
அதாங்க பேக் மாட்டிருக்காருல்ல இவர் தான் ஃபோட்டோகிராஃபி.
எல்லாம் ஏறுங்கப்பா, ரெஸ்ட்லாம் இப்போதான் கிடையாது.
நமக்கு சரண் ஃபோட்டோகிராஃபின்னு சொல்கிறவர் நமக்கு கேமரான உபயோகம் கொடுத்துருக்காரு.
என்னது?
எது உபயோகம் கொடுத்துருக்காங்க?
உபயோகமா?
டேய், உபயோகமா வச்சுனா மூணு.
ஆமாம். கேமரா
நான் ஏறி வந்துடுவீங்களா?
அரை மணி நேரம்னா உங்களெல்லாம் பிடிக்க முடியாது, உங்களை கொண்டு போக முடியாது.
வந்துகிட்டே இருக்கான்.
நாங்கள்
என்ன இந்த ஊத்து ஊத்துது?
இப்போதான் நீ தான் மேடே வரப்போகுது.
ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சு பாய்ஸ். ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டர் தான் வந்திருக்கான். அதுக்கே ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சு.
வசந்த்
வேறு வழியே இல்லை,
சட்டையை கழட்டி தான் ஆகணும், கழட்டிக்கிட்டு
சட்டை கழட்டிட்டே ஆகலை.
எங்க பர்சனல் மேனேஜர் காணாம,
இந்த சொட்டிங்கே தாங்க முடியல. எனக்கு பின்னாடி எங்கள் அண்ணாச்சி ஒரு ஆள் இருக்கார், அவர் அதுக்கு மேலே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
எங்க பர்சனல் மேனேஜர் காணாமடா?
என்னதான் இருந்தாலும் பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.
ஏறிடணும்.
ஏ வாந்தல அட்டை பூசி வாந்தல எடுங்கடா.
ஆமா, இவங்க பெரிய டிஸ்கவரி சேனல் நடத்துறாங்க. போங்கடா நீங்க அங்கிட்டு போட்டு
இன்னும் காவாசி இடமே இல்லை, அதுக்குள்ளே சார் ரெண்டு பேரும் சட்டையை கழட்டிட்டாங்க.
பர்சனல் மேனேஜரா?
விழுந்துருவாங்க பண்ண கொஞ்ச நேரத்துல.
பொல்லாதவன் பட தனுஷ் வராரு பாருங்க, அவரை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஆஹா தம்பி காசு சூப்பரா நல்லா இருக்கிற மெதுவா அடிச்சாலும்.
ம் சொல்றா.
ஏய் எல்லாம் சட்டை கட்டுறேன் எல்லாரும் நல்லா இருக்கிற. ஏய்
சிவா, உன் வாய்ஸ்க்காண்டி தான் காத்துருக்கா, ஒரு இதுவை போட்டு விடு.
கொஞ்ச நேரம் ஏறினா கொஞ்ச நேரம் உட்காரணும் தம்பி.
இந்த கோயில் தான் என்னது, மச்சனாச்சி அம்மன் துணை திருக்கோயிலாம்.
ஜி இதுல தான் இங்க வாங்க. இப்படி ஏறாங்க
நம்ம பிரான்மலரே மலை கீழே இருக்குது இந்த கோயில்.
ஜி, இது இப்படி ஏற எடுங்க ஜி.
ஏய் கொஞ்ச நேரம் ஏறு.
அந்த அண்ணன் பேர் சில கையில்
அப்பா அதை பிடிச்சி ஏறுப்பா, நீ வளைச்சு போயிட்டு உருண்டுறாத.
இப்போ நிற்கிற மலைலாம் அது பாரி ஆண்டா பரம்பு மலை. ஸோ இப்போ இதுதான் வந்து அந்த பீரங்கி இங்கேருந்து இதை செட் பண்ணி இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா திருமயம் கூட அட்டாக் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க.
அப்படியாங்க சார்?
அப்படிதான்.
இங்கேருந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வரையும் உங்களுக்கு தொலைநோக்கு பார்வையில இது பண்ணாங்க.
ஆனால் இவ்வளோதான் குண்டு சைஸ், இவ்வளோதான். இந்த குண்டு எப்படி இவ்வளோ தூரம் போச்சுன்னே தெரியல.
அவ்வளோதுக்கு வெள்ளைக்காரன் புத்தி இருந்திருக்கல.
பைனாகுலர் வச்சிருந்தாங்க அப்போ வந்து. அப்போ வந்து பைனாகுலர் இது பாகுபலியில் காட்டுவாங்கல்ல, பாகுபலியில் காட்டுவாங்கல்ல, அது
யாரு இந்த இப்படி வச்சுட்டு கையில வந்து பார்த்துட்டு இருப்பாரு அவரா?
இந்த ஏய் இந்த இப்படி பையனை இப்படி வச்சு காட்டுவாங்களா?
அவர் வந்து நாசர்னு
பல்வாள் தேவைட்டா.
நாசர் நாசருக்கு பாப்பால பார்த்துட்டு சாக்காகல.
திரும்ப எப்படி இங்கேருந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் இருக்கும். இந்த ஒரு புல்லட் எப்படி இங்கே இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் அடிக்குமா? அதை
அவ்வளோதுக்கு கரும்பு இருந்துன்னு சேர்த்துருப்பாங்கடா
கருமரம்
வெள்ளைக்காரன் பீரியட்னா வெள்ளைக்காரன் பீரியட் தான்.
வெள்ளைக்காரன். அவரே ஓட வச்சாங்க நம்ம மருது சகோதரர்கள். அவரே எப்படி ஆளா இருந்தாங்க.
சரி ட்ரையல் பார்க்கவா?
சரி வாங்க அடுத்து இது.
எப்படா இருந்திருக்கு?
அசைக்க முடியல.
ஏய் நான் ஒரு ஆள் தூக்குறேன்.
இவனா எதுக்கிட்டே வந்தான்னு தெரியல.
ஏய் நான் ஒரு ஆள் தூக்குறேன்.
ஏன்னா எனர்ஜி வேஸ்ட் பண்ணிருக்கீங்க, நடக்க
நாரு ஏய் நாரு நாரு நாரு
ஒன்றுமே தெரியலடா.
அண்ணே அண்ணே நானு நானு அண்ணே எனக்கு எனக்கு
ஏய் வாடாங்க.
நானா
நானே ஒன்றும் உட்காரல. ஆஹா காரெல்லாம் வலிக்குது.
ஹலோ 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 கேட்குதாப்பா?
இங்கே இந்துக்கள் மட்டும் வர மாட்டாங்க, முஸ்லீம்ஸும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
நேற்று ஃபோன் பண்ண சொன்னல.
இங்கே வந்து முஸ்லீம்ஸ் வந்து மசூதி.
மசூதியும் இருக்குது, மேலே முருகன் கோயிலும் இருக்குது. வாங்க பின்னாடியே பார்க்கலாம்.
ஏய் போட்டாரு.
இது வந்து கந்திரி போடுறோம்னு சொல்லுவாங்களா, அது அது சமயக்கட்டு. பார்த்துக்கோங்க, சமயக்கட்டு.
ஹலோ கட் பண்ணிட்டாப்பா.
இப்படியே வந்தீங்கன்னா
காசு போட்டாரு பாருங்க, ஃபோன் பண்ண போற.
பார்த்துக்கோங்க. உள்ள ஒரு ஆட்சி மட்டும் இருக்கு.
இங்கே ஒரு ரூம் இருக்கு, இதை பார்க்கலாம்.
இதுதான் பிரான்மலைக்கு மேலே உள்ள முருகன் கோயில்.
இல்லை இதில் பைபாஸ் தெரியுமாடா? பைபாஸ் தெரியுமா?
மலை ஹைட்டில் வந்து கோயில் கட்டியிருக்காங்க. நல்லாயிருக்கு ஆனால் பார்க்குறதுக்கு.
நம்ம கரெக்டாக மலை கீழே இருக்கு, சரியா இருக்கும்.
ஆமாம், எந்த எந்த வெயிட் இருந்திருக்காது.
லுங்கி இங்கேயே கட்டிக்கிட்டு
ஸோ இங்கே இங்கே வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து கா காற்று நல்லா இருக்கு.
வீடியோ ஆன் பண்ணி வச்சாலும் கேட்டுட்டு பேசுறேன்.
இப்போ இப்போ வந்திருக்க இந்த இடத்துக்காண்டி தான், இந்த வியூக்காண்டி தான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டே வந்தது.
காற்று ரொம்ப பியூராக இருக்குது, நல்லா ஜில்லுன்னு இருக்குது.
இன்னும் அந்த இடத்துல இருந்து பார்த்தா வியூ நல்லா தெரியும். வாங்க.
சரி,
அடிக்கடி ட்ரெக்கிங் போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உடம்பெல்லாம் அவ்வளோ எக்ஸசைஸ்.
இந்த இந்த சந்தோஷம் எல்லாம் கொஞ்ச நேரம் தான், திருப்பி இறங்கையில நாக்கு தள்ளி போயிடும். கஷ்டப்படாதீங்க.
தள்ளுனா எடுத்து உள்ளே சுற்றி வச்சுக்கிறே. இங்கே ஒரு தர்கா இருக்குது. இந்த தர்காவில் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் அப்புறம் இந்து சகோதரர்கள் எல்லாருமே இங்கே தான் ஒன்றா வந்து சாமி கும்பிடுவோம் நாங்கள் எல்லாருமே. அப்புறம் இங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது மேலே காமிச்சிங்களா ப்ரோ?
அது போகும்போது அடுத்து பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் வாராப்பூர் இருக்குது. வாராப்பூர்லேயுமே இஸ்லாமிய சகோதரர்கள் நான் அப்புறம் இந்துக்கள் எல்லாமே சேர்ந்து தான் சாமி கும்பிடுவாங்க. ஸோ இங்கெல்லாம் ஒரு ஒற்றுமை வந்து பலமாக இருக்குது எங்கள் ஏரியாவில்.
இதுக்கே ஒரு ரசனை வேணும்ல. இவ்வளோ ஹைட்டில் வந்து இந்த தர்கா வச்சு இங்கே இருந்தெல்லாம் பார்க்குறதுக்கெல்லாம் ஒரு ரசனை வேணும் கண்டிப்பாக. கருங்காலக்குடி, அப்புறம் அந்த அது வந்து பள்ளப்பட்டி, வேற
பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பிரான்மலை,
அங்கே ஒரு கூட்டம் தெரியுதா, அது சிங்கம்புணரி.
அது சிங்கம்புணரி.
அப்படியே அந்த அங்கே தெரியுது பாருங்க அந்த மூளை, அது கருங்காலக்குடி.
ம்.
கருங்காலக்குடி. இப்போ அதான் இது வந்து பள்ளப்பட்டி நினைக்கிறேன். பள்ளப்பட்டி தான்.
இதுக்குள்ள எப்படா நான் பொத்து வந்துருவீங்களா?
தான் வரணும் பாஸ்.
அதுக்கு எங்களை மாதிரி ஸ்லிம்மாக இருக்கணும்.
டிபிக்கல் சேலஞ்சா இருக்கு பாருங்க.
அதானே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போலயே.
எங்களை மாதிரி ஸ்லிம்மாக இருந்தால் உள்ள வரலாம்.
பார்த்து வாங்கப்பா.
ஏய் எங்கிட்டா இப்படி எல்லாமாடா போ பாத?
இப்படிதான் போனோம், வேற வழி இல்லை.
டேய்
போனா கீழே விழுந்துருவான்.
ஏய் தள்ளுடா. டேய்
ஏ அதெல்லாம் போனா கீழே விழுந்துருவான்.
டேய் அங்கிட்டு வேற பாதையில போவாடா, அதெல்லாம் இல்லையா?
அதெல்லாம் போனா சுடுகாட்டுக்கு தான் போனான்.
என்னைய ஃபர்ஸ்ட் நீ காப்பாத்தி உள்ள. டேய் எப்படின்னா அதெல்லாம் எப்படிடா போறது?
நீ வந்துட்டு கேமராவை கொடு. ஏய் குடிங்கடா.
டேய் டேய் இத்த தண்ணி போட.
அதெல்லாம் குடிச்சு தொலைச்சாச்சு.
காசு சொன்னீங்களே, காது வைக்கணும் அழைக்கல. காசு வேணும் போகும்போது எடுக்கணும்.
எப்படி போகும்போது அங்கிருந்து வரும்போது தான் எடுத்துட்டு வரணும்.
அப்படியா? சரி.
அங்கே ஒருத்தர் பூமி ஒருத்தர் ஒருத்தர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதான் வெயிலே படாத தண்ணி.
ஏய் நான் குடிச்சிட்டு வரேன்.
அதான் எங்கள் கோயிலுக்கெல்லாம் பிரசாதமாக எடுத்துகிட்டு போவாங்க தீர்த்தம். அவர் தான் எங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு தண்ணியை.
நான் பேசுவா?
இங்கேருந்து ஒருத்தர் பாஸ் பண்ணி இங்கே மேலே கொண்டு வந்து
தண்ணி
அவர்கிட்ட ஒரு ஆள் பாஸ் பண்றாரு. அவர் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பாஸ் பண்றாரு.
ம் அது ரோப்பு கொண்டாந்து போட்டுருக்கா, ஏதோ கவரு ஏதோ கிடைக்காத மாதிரி கொண்டாந்து இது இது இதோ பெருசு.
ஏய் குர்ரா.
நீ குடிச்சிட்டு
இன்னும் நல்லா தண்ணி குடிச்சுக்கு வந்தேன், அப்புறம் அங்கே கிடைக்காதுல.
குளிச்சு போய் இன்னைக்கு அடுவாலையில போய் எந்திரிக்கலாமா?
போய் பாரு.
நான் போல, நான் அந்த அளவுக்குலாம் உசுரெல்லாம் பண்ணி வைக்க மாட்டேன்.
அதனால ரத்தம்
செல்லியில கொண்டு வச்சா அதுக்குள்ள கீழே விழுந்துடாம.
காசு போடணுமா?
செல்லு அப்படியே தண்ணிக்குள்ள போட்டு
இங்க இருந்து போட்டு ஒவ்வொரு ஆளா போட்டு வருவீங்களா நீங்க? இங்க ஒவ்வொரு நாள் சில்லறை காசு ஒன்று ரெண்டு போட்டாப்பா. நான் ஸ்வைப் பண்ண வந்து ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஸ்வைப் பண்ணிருக்கீங்களா?
அப்ப ஐம்பது ரூபாய்க்கு டீ கடையில இது பண்ணிரு.
இவர் தான் எங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு போய் தண்ணி எடுத்தாரு. இப்போ எங்களுக்காண்டி இப்போ தான் கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்து கொடுத்துருக்காரு. அவருக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி.
கடவுளை.
அவர் பேர் வந்து அவர் அவர் நேம் வந்து பூமி பூமி ராசா.
பூமி ராஜன்.
சில்லுன்னு இருக்கு, குடிக்க முடியல.
ஜில்லுன்னு இருக்கே. இந்த ஜில்லுல வந்து நம்ம ஏறி கஷ்டமெல்லாம் மறைஞ்சு வச்சிடறாங்க. அந்த கால் தண்ணியில் உடச்சோன்னா கால் ஓட்டணும் அப்படியே ஜில்லுன்னு இருக்குடா காலை.
குளிக்கலாம், துண்டு எடுத்துட்டு வரல. அப்புறம் வீடியோ எயிட்டீன் ப்ளஸ் வீடியோ போயிடும்.
இந்தா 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 குடி குளி. நான் ஏய் நான் துண்டு வச்சிருக்கேன் குளி.
அதனால தான் வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வந்து வேண்டாம். அது எங்கே சிவா புள்ள கல்லுகளை பொந்துக்குள்ள போயிட்டு இருக்கா? சிவாடே சொல்லிட்டு போடா.
இதுதான் அந்த காலத்தில் எஸ்கேப் ஆகிற ரூட் வச்சுருந்தாங்க. எஸ்கேப் ரூட் இது பேர்.
ஆ போயிருவியா?
போயிட்டு தானே இருக்கேன்.
ஆ மாட்டிக்காத உள்ளே போய். இங்கே திடீர்னு என்னடா பாதையை காணே, திக்கலை பூரா போயிட்டுருக்க. ஆ ஒரு ஆளாக போங்கடா.
நெக்ஸ்ட் நம்ம உடம்புலாம் தட்டாம போகும்.
ஆ நான் சிக்ஸ் பேக் பாடிங்கும் சொல்லி காமிக்கிறியா? ஆ உன உனக்கு ஒரு நாளைக்கு தொப்பை வரேன். அண்ணன் இங்கே யோசிச்சு பாப்ப.
வர்றப்ப பார்த்துப்போம்.
லவ் பண்றது தொப்பா வராது.
வீடியோ காண்டி என்ன நான் பொய் சொல்றீங்க?
ஏன்னா என்ன கரண்டி ஓடி
சிவாவே அவ்வளோ கஷ்டப்பட்டு இறங்குறேன்,
ஆ
ஏய் ஈஸியான பாதை இங்கே இருக்குது.
நம்மளாம் மாட்டிக்கோம்னு நினைக்கிறேன்.
ஒரு வீடியோ
ஏய் லைட்டா மூணாமிக்கியா?
மாட்டிக்கிட்டா
நண்பர்களே உங்களை ஏமாத்துறாங்க. ஈஸியான பாதை இங்கே இருக்கு.
எங்கடா இருக்கு? கஷ்டமான பாதடா.
என்னடா அது?
டேய் இதெல்லாம் மாட்டிக்கிட்டியா? டேய் இன்ட்ரா இன்ட்ரா மாட்டிக்கா.
டேய் சும்மா இதே இங்கிட்டு தாண்டா தாண்டா இருக்கிறதுல இங்கே வேறு இருக்கிறது ஒரு இச்சியன் ஒரு இச்சன்ல இப்போ போனேன்.
ஆ ஆ ஆ
இதுதான் இப்போ டாஸ்க்கு. இந்த மாட்டிக்கிச்சுல இங்கே யாரு
டேய் டேய் உட்காந்து குனிஞ்சு போடா.
உட்கார உட்கார அப்படியே கீழே. ஆ வாடா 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 வாடா.
கொண்டாயிரம்.
ஏ இதுல வாப்போம்.
அந்த கேமரா வந்து பிடிங்கப்பா.
ஏ கேமரா கேமரா. சரண் போட்டோகிராஃபி வந்து கொண்டு இருக்கிறார்.
என்னடா
ஐயய்ய டேய் நீ ஏன் உட்காந்து வந்து அவர் வர முடியாது போல அதாலையும்.
ஏம்மா ஏ வர முடியலடா.
சரி உட்காரு
ஏ இழுங்கடா.
போட்டோகிராஃபிக்கு அவ்வளோதான், ஆர்ஐபி இது.
ஏ இழுங்கடா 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 வர முடியல.
போட்டோகிராஃபிக்கு ஆர்ஐபி போட்டிருக்கு.
உட்காருங்க கீழே.
அப்பா வந்தாச்சுடா.
யா எங்களால் எப்படி இருக்கும், அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு.
ம் ஏசியே போடாம நல்லா கூலிங்கா இருக்கு.
எனக்கு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. அது ரியலைஸ் பண்ணாதான் தெரியும்.
யூடியூபர் மாட்டிட்டாரு இடுப்புல.
ஏன்னா அது வந்து பாறைன்றனால அந்த அளவுக்கு ஹீட்டை வந்து உள்ளே அப்சர்வ் பண்ணாது. ஸோ எல்லாமே மே மேலே போயிடும்.
இப்போ நீ இன்ஜினியர்னால எங்களை பாறையில் வீடு கட்ட சொல்லுவ. அப்புறம்
பாறையில வீடு கட்டினா
பாறை காட்டு, பாறையில் வீடு கட்டுங்க. பாறை வீடு அது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம நார்மலாக சிமுலைஸ் பண்ணுறோமா, ஹைட்ரேஷன் அதிகமாக இருக்கும்.
அப்பா அப்பா போதும்பா, போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போனேன்.
பாறைனா ஹைட்ரேஷன் இருக்காது, கம்மியாக இருக்கும்.
அதுக்கு
இப்போ வந்து அவங்க இல்லை, யாரும் இல்லை.
பாய் பாய்ஸ் இல்லைங்க,
பாய்ஸ்
பாய்ஸா
பாய்.
ஓதுறவர் இல்லை. இன்னைக்கு தொழுகு பண்ற யாரும் இங்கே வரல.
அதனால் எங்காலே ஒரு ஆள் மாறிட்டா அப்படி.
அதனால செய்ய வந்த பரிகாரத்தை அவனே அவனுக்கு அவனே செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்படி பரிகாரத்தை
வச்சு அங்கே கொண்டு போய்
இங்கேண்ணே
அந்த இருக்குது, இந்த அந்த இருக்குது.
இங்கே தான் பத்த வைக்கணுமா?
பாறையில் எழுத வேண்டாம்னா அவங்களே பாறை எழுதி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
என்னன்ற உன்னை மாதிரி எல்லாரும் இருந்தாங்கன்னா யாரும் கண்டுபிடிக்க.
இப்போ எதுக்கு தினேஷ் எதுக்கு இப்போ அதை பற்ற வச்சுக்கிட்டு இருக்க?
பாறையில் எழுத வேணாம், ஆனால்
ஆ
ம் என்ன வேண்டுதல்?
நிறையா வேண்டுதல்ப்பா, ஒன்றுமே நடக்க
ஆ
சாமி மாதிரி
மாட்டேங்குதே.
ஆ மெயினான வேண்டுதல் ஏதாச்சும் இருக்கும்ல, அதை சொல்லு, நடக்கட்டும்.
இனிமேல் நீங்களாம் என் கூட சேரக்கூடாதுன்னு தான் வேண்டுதலேன்.
ஆ
வேண்டுதல் நிறையா இருக்கு, வெளியே சொன்னால்
ம்
ஃபோட்டோ சரண் ஃபோட்டோ எடுக்கிறார்ல, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க, முப்பது வயசு ஆயிடுச்சு.
பழிக்காதாம்டா.
ம்
ஆ
அவருக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, கண்டிப்பாக அவருக்கு கல்யாணம் ஆகணும்.
வயசு எதுக்கு வயசு எதுக்கு சொல்ற? வயசு சொல்லக்கூடாது.
நெக்ஸ்ட்டு
பட்ட கஷ்டத்துக்கு சாமியை தரிசனம் பண்ண வந்தாச்சு.
வந்து வச்சிருக்கான் பாரு. சே சூடம்னா பத்த வச்சேன்னடா.
ஏய் இது கூட
ஆமாம்
சாம்பிராணி கூட
எப்படி போடுவேன்?
பத்தா வச்சு விடுவாங்க.
ஏய் இந்த மஞ்சியை போட்டு கொடுத்துடா. இங்க
தீப்பெட்டி கொண்டாந்துச்சுல?
கொஞ்சம் கொஞ்சமா வாய்க்குள்ள போறியா?
தீப்பிடிங்களா?
ஒன்றா ஒன்றா இருக்க முடியும்னா.
தீப்பெட்டி எங்கே வச்ச மாதிரி இருந்துச்சுடா அங்கனக்குள்ள.
ஏதாச்சும் கலந்து இங்கே கொண்டு வந்தா பொறிக்கிறயும் அழுத்திக்கிட்டு இருக்கணும்டா. திகட்டுதுடா.
எவ்வளோ பிடிச்சிருந்தாங்க?
டீசலா? ஆனால் இன்னைக்கு இது மடத்தில் வேணா சாப்பிட வாங்கலாம் மடத்தில் உள்ள
தின்னூறு. ஏய் சாம்பிராணி சாம்பிராணி எடு.
போடுவாங்கண்ணே, அப்போ அடலாம் போடுவாங்க.
இந்தாக்கா ஏ நக்கணும்ல ஃபர்ஸ்ட் சாம்பிராணிங்க.
ஏய் சுதார் நைடா.
அதே தேங்காய் கொட்டை எடுத்து போறா.
ஏய் எடுங்கடா.
முருகனுக்கு தான்
பூரா நச்சு கொடுக்குறேன் சாம்பிராணியா.
அவர் என்ன பண்ணுறா சார் தானே?
ஆ, ஒரு ஆள் கமெண்ட் சொல்லிட்டு போங்க ஏறினது எப்படின்னு.
ஆமாம், ஆ ஏறினதுல ஒரு ஆள் கொஞ்சம் கீழே முன்னாடி போயிட்டாரு, கொஞ்சம் வேகமாக.
ம்
அவர் தான் ஆக்டிவான பர்சன், அதனால கொஞ்சம் சீக்கிரம்
என்னடா ஓவர் டயர்டாக இருக்க?
முட்டி ரெண்டும் கலண்டு போச்சுப்பா.
ஒருத்தர் தான் ட்ரௌசரை பிடிச்சிட்டு வர்றாரு, என்னாச்சு?
பெல்ட் அந்த போச்சு.
பெல்ட்டு வந்து வச்சா?
இங்க இருந்தா சும்மா ஏனே வயிற்றுல தூண்டிக்கிட்டு இருக்கேன்.
முடிஞ்சிச்சுப்பா.
இதுக்கு மேல சவுண்டு ஏறாது.
மலை ஏறி இறங்கியாச்சு, மலை ஏறி இறங்கியாச்சு.
மேலே ஏறு, மேலே ஏறி போயிட்டு இறங்கியாச்சு.
சவுண்டு இருக்க இருக்க குறையும், மேல ஏறாது.
இவர் தான் நம்பர் ஒன்.
இவர் தான் நம்பர் ஒன்.
காது கேட்கல.
இந்த சிலை இருக்குல்லங்க, இது என்னன்னு தெரியுமா? அதாங்க பாரி. கடைகளில் வள்ளல்கள் ஒருவர் தான் பாரி. அது அதிகமாக அது தேவையில்லாத விடுங்க, மற்ற பேர் தெரியாது. ஒரு பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தால பாரி. இவரும் இந்த மனுநீதி சோழன் சொல்லுவாங்க. இவர் ரெண்டு பேரும் தான் வள்ளல்களே நல்ல வள்ளல்கள். அவ்வளோதாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பரம்பு மலையந்தே இருந்துச்சு. காலம் மாறி மாறி இப்போ வந்து பிரான் மலைன்னு ஆயிடுச்சு. வேறு எதுவும் எங்கள் நண்பர் சொல்லுவார், சொல்லுங்கள்.
ஏய் டேய், எனக்கு தெரிஞ்சது நிஜம் தானே, நீயே சொல்லிட்ட.
என் சரி, அவ்வளோதாங்க, எங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதாங்க.
பாரி பற்றி என்ன தெரியும்?
ஏன்னா முல்லைக்கு தேர்தல் கொடுத்ததுனால அவர் வந்து வள்ளல்களே பெரிய வள்ளல் ஆகிட்டார்.
எப்படி திங்கிறாரு? போயிடுச்சுடா தோலைய.